அது ஆனால் ஒன்று ராகுல் காந்தி அவருக்கு வாய் இருக்கு பார்லிமெண்ட்டில் அவர் பேசணும் க்ளாப் தட்டுறதுக்கு நம்ம திமுகால் எப்படி கொத்தடிமைகள்னு அந்த எம்பி எல்லாம் சொன்னமோ அது போல் அங்கும் கொத்தடிமைகள் இருக்கிறாங்க அவங்க வந்து கை தட்டணும் இது வந்து உலகத்தில் நம்ம தொடர்ந்து பார்க்கறது தான் ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் பேசுவதை சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம் என்பது எப்பொழுதும் நான் சொல்லக்கூடிய கருத்து ஒரு தலைவர் அவருடைய கருத்து சொல்கிறாரு அதை ஏற்பதும் ஏற்காததும் மக்களுக்கு விட்டுரும் அதே நேரத்தில் அவர் சொல்லி இருக்கக்கூடிய பொய்களை நாங்கள் எடுத்து சொல்றோம் பொய்யை பொழுது ஒரு எதிர்கட்சி தலைவராக நார்மல் ராகுல் காந்தியாக இருந்தால் பரவாயில்ல அவர் வயநாடு எம்பியாக இருந்தால் பரவாயில்ல ரேபிரலி இருந்தால் பரவாயில்ல இன்னைக்கு அவர் ஒரு ஒரு அரசியலமைப்பு சட்டத்திலே அங்கீகாரம் பெற்று இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி என்கின்ற தலைவர் என்கின்ற அந்தஸ்து இருக்கு அதாவது அக்னிபத்தில் யாராச்சும் மாட்டி அக்னிபத் ஸ்கீம்ல உள்ள போய் இறந்தவங்களுக்கு இதுவரை பணமே கொடுக்கல அப்படின்னா ஒரு அக்னி இறந்து போன குடும்பம் அன்னைக்கே பிரஸ் மீட் பண்ணி ஐயா ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் பணம் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லும் பொழுது இவர் மேலே என்ன நடவடிக்கை எடுக்கணும் சபையிலே பொய் சொல்லியதுக்கு நடவடிக்கை எடுக்கணுமா சபையில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் எல்லாம் மிஸ்கைட் பண்ணதுக்கு நடவடிக்கை எடுக்கணுமா அதை தாண்டி ஒரு ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டின் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கருத்து இருக்கு கருத்து இருக்கு ஆனால் பிஜேபியில் இருக்கிறவங்க இந்துக்களே இல்லைன்னா கோவரத்தனா செய்யும் நீ உங்களுக்கு நீங்க சொல்லிக்க காங்கிரஸ்ல இருக்கிறவங்க ஹிந்து இல்ல கிறிஸ்டின் இல்ல முஸ்லீம் இல்லை அது உங்க தனிப்பட்ட கருத்து பிஜேபி கட்சியை பார்த்து பிஜேபி கட்சியில் இருக்கிறவங்க இந்துக்கள் இல்லை இந்துக்கள்னா இப்படி இந்துக்கள்னா அப்படின்னு ஒரு புது டெபினிஷன் கொடுக்கிறார் இங்க எல்லாம் ஹிந்து மதத்தில் பிறந்து ஹிந்து தந்தை தாய்க்கு பிறந்து ஹிந்து கோயிலில் போய் எங்களுக்கெல்லாம் பேர் வச்சு குலதேவன் கோயிலில் மொட்டையடிச்சு குலதேவன் கோயிலில் கெடா வெட்டி பிறந்த நாங்க ஹிந்துவை பத்தி பேசுறதுக்கு உரிமை இருக்கா இல்ல ராகுல் காந்தியினுடைய பாரம்பரியத்தில் வந்த ஒருத்தருக்கு ஹிந்துவை பத்தி பேசுறதுக்கு உரிமை இருக்கா நான் மக்கள் மன்றத்தில் வைக்கிறேன் மறுபடியும் சொல்லுகின்றேன் நான் எல்லா மதமும் சமம் தான் அதே பாராளுமன்றத்துல ராகுல் காந்தி அவர்கள் கிறிஸ்தவர்களை பற்றியோ இஸ்லாமியர்களை பற்றி தலை உறைவாக பேசி இருந்தால் மறுபடியும் நான் இதே கேள்வியை தான் கேட்டிருப்பேன் அதனால உங்களுக்கு அது தெரியாது தெரியாத விஷயத்தை ராகுல் காந்தி ஏன் பேசணும் நம் கட்சியை பார்த்து ஏன் சொல்லணும் பிஜேபி ல இருக்கிறவங்க ஹிந்துக்கள்னா நான் பிஜேபில இருக்கேன் ஏன்னா டிஃபன் பண்ண வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு உண்மையான இந்து என்பவன் இஸ்லாமியத்தையும் மதிக்கணும் கிறிஸ்தவனையும் மதிக்கணும் நாங்க எல்லாம் கோயில பிறந்து கோ மொட்டை அடிச்சு பேர் வச்சு குலதெய்வ வழிபாடு செஞ்சு பிறந்து வந்து நின்று பேசிக் கொண்டிருக்கின்றோம் என்ன இந்து என்று சொல்வதற்கு இல்லை என்று ராகுல் காந்தி சொன்னால் என்ன உரிமை அவருக்கு இருக்குண்ணா நிறைய நன்மை செஞ்சிருக்காங்க டாஸ்மாக் ஓபன் பண்ணாங்க கள்ளச்சாராய் வித்தாங்க கமிஷன் அடிக்கிறாங்க எவ்வளவு நன்மை பண்ணியிருக்காங்க நன்மைகள் எவ்வளவு பண்ணியிருக்காங்க எத்தனை இடத்துல பண்ணாமையா இருந்திருக்காங்க ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டரை வருஷத்துல விலைவாசி எந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கிறாங்க பால் விலையிலிருந்து தயிர் விலையிலிருந்து உயர்த்தாம இருக்கிறாங்களா ஒரு முதல்வருக்கு பதிலாக மூன்று முதல்வர் கொடுத்துருக்காங்க எல்லா மாநிலத்துக்கும் ஒரு முதல்வர் தான் தமிழ்நாட்டுக்கு மூணு பேர் ஒன்று வாங்கினா ரெண்டு ஃப்ரீ பையன் ஃப்ரீ மருமகம் ஃப்ரீ ஒன் ஒன் டூ தீபாவளி பரிசு மாதிரி ஓட்டு போட்டது ஒரு முதல்வருக்கு ஆனால் நிக்கிறது மூணு முதல்வர் நீங்க சென்னைக்கு வந்து பாருங்க அண்ணன் ஒரு ஃபைல் மூவ் பண்ணணும் தம்பி ஈசிஆர் ரோடு போ சபரீஷன் அண்ணன் இந்த ஃபைல் மூவ் பண்ணணும் அண்ணா நகர் போய் கார்த்திக் பார் அண்ணா இந்த நகர் போகணும் எட்டு மணிக்கு மேலே உதயநிதி ஸ்டாலின் ஓட்டு போட்டது ஒன்று ஆனால் வந்தது மூணு இவ்வளவு நன்மைகள் செய்திருக்கக்கூடிய திமுக நான் தப்பா சொல்லுவேன் நான் சொல்லுவேன்